பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர்
தமிழக முன்னாள் முதல்வரும் அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளருமான மறைந்த ஜெயலலிதாவின் எட்டாம் ஆண்டு நினைவு தினம் புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதியில் நகர கழக செயலாளர் அன்பழகன் உடையார் தலைமையில் அனுசரிக்கப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. சாரம் மார்க்கெட் அருகில் காலையில் இன்று பொதுமக்களுக்கு வெண்பொங்கல் மற்றும் மதியம் பெரியார் நகர் பகுதியில் வெஜிடபிள் பிரியாணி அன்னதானம் மற்றும் அம்மாவுக்கு பிடித்த ஐஸ்கிரீம் ஆகியவை படைத்து பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. முன்னதாக அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அம்மாவின் திருவுருவப்படத்திற்கு நகர கழக செயலாளர் அன்பழகன் உடையார், முன்னாள் மாநில எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சிவாலய இளங்கோவன், நெல்லித்தோப்பு தொகுதி அதிமுக தொகுதி செயலாளர் டாக்டர் கணேஷ் ஆகியோர் தலைமையில் மலர் தூவி மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர் ஜெயந்தி, தொகுதி தலைவர் சங்கருடையார், துணை செயலாளர் ஆர் ஜி எம் சண்முகம், பொருளாளர் ராமலிங்கம், மேலவை உறுப்பினர் பி டி ராஜேந்திரன், வார்டு செயலாளர் முரளிராஜ் மற்றும் சக்தி நகர் தியாகராஜன், குப்புசாமி மற்றும் துணை செயலாளர் தனலட்சுமி, இணை செயலாளர் சந்தானலட்சுமி, மேலவை பிரதிநிதி லவி தமிழ்வாணி மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு அம்மாவின் புகழை போற்றி வணங்கினார்.
நாட்டுயர்வே நல்லதென நாடெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். உள்ளத்திலே நஞ்சு வைத்து உதட்டினிலே கொஞ்சி பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதான். உள்ளத்திலே நஞ்சு வைத்து உதட்டினிலே கொஞ்சி பேசும் தந்திரத்தை அறியாதவர் அம்மாதான்.
மிகவும் பிடித்த அம்மா, புரட்சி தலைவி அம்மா, அன்பிலும் ஜீவநதியே எங்கள் அம்மா அம்மா.
ஆயிரம் காலம் வாழ்க எங்கள் அம்மா அம்மா. அன்பிலும் ஜீவநதியே எங்கள் அம்மா அம்மா, ஆயிரம் காலம் வாழ்க எங்கள் அம்மா அம்மா. சித்திரை மாத பௌர்ணமி திங்கள் போல நீ வருக வருக, செந்தமிழ்நாடு வந்தனை செய்து வாழ்த்த நீ வருக வருக. அம்மா அம்மா எங்கள் அம்மா அம்மா, எங்களுக்கெல்லாம் மிகவும் பிடித்த அம்மா, புரட்சி தலைவி அம்மா. வீரமே கருணை ஈரமே தர்ம வெற்றியே வருக வருக, ஞானமே தமிழர் மானமே புகழின் வானமே வருக வருக. வீரமே கருணை ஈரமே தர்ம வெற்றியே வருக வருக, ஞானமே தமிழர் மானமே புகழின் வானமே வருக வருக. அம்மா அம்மா எங்கள் அம்மா அம்மா, எங்களுக்கெல்லாம் மிகவும் பிடித்த அம்மா, புரட்சி தலைவி அம்மா. சோதனையாவும் வென்ற தாய் எங்கள் சொந்தமாய் இங்கு வந்த தாய், மக்கள் வேதனையாவும் தீர்த்த தாய், பகை வீழ்த்தவே ஒரு கை பார்த்த தாய். சோதனையாவும் வென்ற தாய் எங்கள் சொந்தமாய் இங்கு வந்த தாய், மக்கள் வேதனையாவும் தீர்த்த தாய், பகை வீழ்த்தவே ஒரு கை பார்த்த தாய். சாதனை நூறு கண்ட தாய், வாழும் சரித்திரமாகி நின்ற தாய், எங்கள் தாயாகி வந்த தாய், நம் நாட்டுக்கு முன்னேற்றம் தந்த தாய்.
அம்மா அம்மா எங்கள் அம்மா அம்மா, எங்களுக்கெல்லாம் மிகவும் பிடித்த அம்மா, புரட்சி தலைவி அம்மா.
அன்பிலும் ஜீவநதியே எங்கள் அம்மா அம்மா, ஆயிரம் காலம் வாழ்க எங்கள் அம்மா அம்மா. சித்திரை மாத பௌர்ணமி திங்கள் போல நீ வருக வருக, செந்தமிழ்நாடு வந்தனை செய்து வாழ்த்த நீ வருக வருக. அம்மா அம்மா எங்கள் அம்மா அம்மா, எங்களுக்கெல்லாம் மிகவும் பிடித்த அம்மா, புரட்சி தலைவி.